கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் மட்டும் வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். 20 ஆண்டுகளாக நாம் லீதியாள் பெண்கள் ஐக்கிய மாநாட்டை நடத்தி கொண்டு வருகிறோம். இம்மட்டும் ஆண்டவருடைய கிருபை பிரசன்னம் நம்மளோடு கூட இருந்ததுக்காக நான் ஆண்டவரின் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நாம மாத்திரம் இந்த இடத்திலே உயர்ந்திருப்பதாக. ஆமென். கர்த்தர் எல்லா காரியத்தையும் அதன் காலத்திலே நேர்த்தியாக செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. இங்கே வந்து இந்த மீட்டிங்கை ஆரம்பிக்கும் மாநாட்டை நடத்த வேண்டும் என்று நம்மளுடைய பேராயரம்மா ஆரம்பித்த நாட்களிலிருந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து உறுதுணையாக இருந்து உழைத்த எல்லா பேராயர் ஏரியா இயக்குனருடைய மனைவிகளுக்கும் என் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் செய்த காரியம் மிக பெரியது. தன்னுடைய ஏரியாக்களில் பாஸ்டர்மார்களெல்லாம் அம்மாக்களெல்லாம் ஒன்று கூட்டி ஜெபித்த ஜெபங்கள் மற்றும் உங்களையெல்லாம் சுகபத்திரமாய் ரொம்ப தூரம் தஞ்சாவூர், வேலூர் அங்கிருந்தெல்லாம் கூட்டு வந்து சேர்த்ததுக்காக நான் அவர்களுக்கு என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனமார நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம மாத்திரம் மகிழ்ந்திருப்பதாக. அவர் பெரியவர், பெரிய காரியங்களை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய மெயின் ஸ்பீக்கரை நான் நன்றியோடு வாழ்த்துகிறேன். அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மட்டும் வெளியிடங்களிலிருந்து வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதனால் கர்த்தர் இன்னும் அவரை மென்மேலும் ஆசீர்வதிப்பராக. அவருடைய எல்லா ஊழியங்களையும் ஆசீர்வதித்து மென்மேலும் அவரை பெருக செய்வதாக கர்த்தருடைய நாமத்திலே அவர்களையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நேரத்திலே ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அமெரிக்க ஐக்கிய நாட்டில் உள்ள மதியொலி பிரின்ஸுக்காக நான் ஆண்டவரை நன்றியோடு தெரியும்ல அவங்க யாருன்னு? மதியொலி பிரின்ஸ் நம்ம அம்மாவுடைய தங்கச்சி, நம்ம பேராயர் அம்மாவுடைய தங்கை. அவர்களுக்காகவும் நான் ஆண்டவரை நன்றியோடு நான் துதிக்கிறேன். அவர்களுக்கும் நான் கர்த்தரை நாமத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நேரத்தை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நம்மளுடைய பேராயர் அம்மாவை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவங்களே சொன்னாங்கல்ல, எல்லா இடத்துல இடம் போதாமல் இருந்து இந்த இடத்த கடைசியாக செலக்ட் பண்ணி இங்கே தான் அந்த மீட்டிங்கை நடத்துகிறாங்க. அடுத்த 2 ஆண்டுக்கு அப்புறம் அவங்க எங்கே நடத்துவாங்கன்னு தெரியவில்லை. அந்த விதமாக இதனுடைய வளர்ச்சி, ஈசையினுடைய லீதியாள் பெண்களுடைய வளர்ச்சி ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆமே.
அப்படிதானே அதிகரித்து கொண்டே செல்கிறது. இது கர்த்தருடைய நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். இதை பொறுப்பேற்று நடத்துகிற அம்மாவுக்கும் இதில் அநேக பங்கு உண்டு. ஒரு இடத்துல நான் வாசிக்கிறோம், ஒரு ரீல்ஸில் பார்த்துட்டே இருக்கும்போது நான் பார்த்தேன், ஒரு பெண்ணின் ஆற்றலை அளவிட எந்த அளவுகோலும் இல்லையா. அளவுகோல்னா மெஷர்மெண்ட்டு. நம்ம ஏற்கனவே நம்ம படிக்க சொல்ல படிப்போம், எஸ்ஐ மெஷர்மெண்ட் ஒன்று, ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் ஒன்று இருக்குது. அது எல்லாமே மீட்டர், டைமு எல்லாத்தையும் அளக்கும். ஆனால் ஒரு பெண்ணின் ஆற்றலை மட்டும் அளவிட இம்மட்டும் மெஷர்மெண்ட்டே இந்த உலகத்தில் மெஷர்மெண்ட்டே இல்லையா. அத்தகைய ஆற்றலை பெற்றவர்கள் நம்மளுடைய பேராயர் அம்மா. எல்லா கரங்களை தட்டி அவர்களுக்கு நன்றி செலுத்துவோம். அவர்கள் எண்ணின சிந்தித்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவர்கள் நேர்த்தியும் கிரமமாக செய்து முடிப்பதில் அவர்களுக்கிணை அவர்கள் மாத்திரமே. இன்னும் ஒரு இடத்துல நான் வாசித்திருக்கிறேன், ஒரு பெண்ணின் அமைதி அல்லது மௌனம்தான் அவருடைய வெற்றிக்கு ஆதாயம். ஒரு பெண்ணினுடைய அமைதி அல்லது மௌனம்தான், ஒரு பெண்ணினுடைய அமைதி அல்லது மௌனம்தான் அவர்களுடைய வெற்றிக்கு கிடைத்த ஆதாயம். நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய மாநாடை நான் சென்னையில் இதுவரை நான் பார்த்ததில்லை. பெண்களாக 5000 பேர் கூடி நடந்த மாநாடு நான் நினைக்கிறேன், தவறா என்று தெரியவில்லை, எந்த டினாமினேஷனும் நடந்ததில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஆமாவா இல்லையா? ஆமாம். நான் கர்த்தர் நமக்கு மாத்திரம் இந்த ஒரு வாய்ப்பை அருளிச்சிருக்கார். இது யார் மூலமாக என்றால் கர்த்தர் அவரோடு பேசி பேராயர் அம்மா மூலமாக கர்த்தர் இந்த நேரத்தில் இப்படியாக ஒரு மாநாட்டை நடத்திருக்கார். இதற்கு எங்கேயுமே வேறு ஏதாவது ஒரு மீட்டிங் வைக்கணும்னா நைட்டோட நைட்டாக நம்ம வாலிப சங்கம் போய் எல்லா போஸ்டரையும் ஒட்டணும். எல்லா இடத்துலையும் போய் போஸ்டர் ஒட்டுவாங்க. எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கணும். ஆனால் இதுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் இருந்ததா? ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுமே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று இருந்தது, ஏரியா ஏரியாவாக பிரித்து ஜெபிக்க சொன்னாங்க. அது வந்து அமைதியாக அந்த ஜெபமானது எல்லா இடங்களிலும் எல்லா ஏரியாக்களிலும் ஏறெடுக்கப்பட்டது. ஜபமே ஜெயம் என்பதுக்கு நன்றாக உணர்ந்தவர்கள் அமைதியாக மௌனமாக ஜபித்த ஜபத்தின் காரணமாக இவ்வளோ பெரிய மாநாட்டை அவர்களால் சீரும் சிறப்புமாக வெற்றியாக நடத்தி முடிக்கப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருக்கேன் மகிமை உண்டாதாக. இதை இவ்வளவு வெற்றியாக நடத்தி கொண்டிருக்கிற நம் பேராயரமாக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, நம்ம கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, பெண்ணே வானத்தின் உச்சி வரை உன் கனவுகளை நீட்டு. நம்மளால கனவு காணலாம். எவ்வளோக்கு தூரம் கனவு காணலாமா? வானத்தின் உச்சி வரை நம்மளால் எவ்வளோ கனவு காண முடியுமோ அவ்வளோ தூரம் நம் கனவுகளை காணலாம். ஆனால் அதே உசேன் போல்ட் என்ற ஒருத்தர் சொல்கிறாரு, ட்ரீம்ஸ் are free. கனவுகள் வந்து ஃப்ரீ, யார் வேணால் என்ன வேணால் கனவு, நாளைக்கு நான் பிரைம் மினிஸ்டர் ஆவேன்னு கூட கனவு காணலாம். But goals have a cost. அந்த கோல், அந்த கனவு நிறைவேற்ற வேணுமானால் அது ஒரு காஸ்ட், அது ஒரு விலை கொடுக்க வேணும். அதுக்கு என்னென்ன விலை கொடுக்கணும்னா, which are time, நம்மளுடைய நேரத்தை ஒதுக்க வேண்டும். எஃபெக்ட், நம்மளுடைய முயற்சியை நாம் கொடுக்க வேண்டும். சாக்ரிஃபைஸ், தியாகம் பண்ண வேண்டும். அண்ட் ஸ்வெட், நம் கடின உழைப்பினால் நம்ம வேர்வை சிந்த வேண்டும். அத்தகைய வேர்வையை அம்மா கண்டிப்பாக நினச்சிருப்பாங்க, பெரிய மாநாடு ஒன்றை நடத்த வேண்டும், 5000 பேருக்கு மேல் வருவார்கள் என்று. அதற்கு அவர்கள் கொடுத்த தியாகம், சாக்ரிஃபைஸ் பண்ணது தியாகம், டைமு, அவங்க போட்ட முயற்சி, அவர்கள் செய்த கடின உழைப்பு, ஒவ்வொரு காரியத்தையும் திங்க் பண்ணி ஒவ்வொன்றாய் கிரகமாய் செய்து வருவதற்கு கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார். இப்படியான ஒரு பேராயரை நாம் பெற்றிருப்பது நாம் பெற்ற ஈசியை பெற்ற பாக்கியம். அன்று மங்களாம்மா அவர்களால் நம்ம வீடியோக்கா வாசிக்கும் போது நாம் கேட்டோம் அல்லவா, 2004 இது ஆரம்பிக்கப்பட்டது. மிக கொஞ்சம் பேராக அப்பொழுது இருந்த நம்ம அம்மா அவர்களால் அப்பொழுது இருந்த நம்ம ஏரியா சேர்மன்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஊழியமானது இன்று இந்த அளவுக்கு இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா முழுவதும் இந்த லீதியாக்களின் பெண்கள் ஐக்கியத்தில் ஒரு எழுச்சி, எங்கெங்கோ எழுப்புதல் உண்டாகிறது என்று நாம் கேள்விப்படுகிறோம். ஆனால் உண்மையிலே எழுப்புதல் லீதியாக்கள் மத்தியிலே நம்ம ஈசையிலே ஏற்பட்டு விட்டது. ஆமாவா? ஒரு பலத்த கையோசை நம்ம மூலமாக தான் எழுப்புதல் ஏற்பட போகிறது. இது இந்த மாநாடானது ஈசையிலேயே ஒரு திருப்புமுனை மாநாடாக காணப்படுகிறது, காணப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எல்லா இந்தியா முழுவதும் இப்போ அடுத்து கூட அவங்க எங்கேயோ நாங்கள் போக போகிறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். வேறு வடநாட்டுக்கு எங்கேயோ போய் மீட்டிங் நடத்த போகிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் நம்ம ஈஸியாக லீதியாக்களிலே இந்த பெண்களுக்கு மத்தியிலே ஒரு எழுப்புதல் ஏற்படுகிறது என்றால் அவர்கள் லிடியா பெண்கள் தலைவராக இருப்பதினாலே. இதனால் நாம் ஆண்டவருக்கு மாத்திரம் நன்றி செல்லுவோம், மகிமைப்படுத்துவோம். இன்னும் அவருடைய காலங்களிலே அநேக காரியங்கள் நடைபெற அவர்களை நாம் வாழ்த்துவோம். பொதுவாகவே சொல்லுவாங்க, பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்டவங்களாம், மென்மையானவர்கள். இப்படி சொல்லி சொல்லியே நம்மளை நிறைய நேரம் நம்மளை எங்கே தள்ளி விட்டாங்க, கிச்சன்லேயே தள்ளி விட்டாங்க. நமக்கு ஒன்றுமே தெரியாது, நமக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு. ஆனால் நானும் ஒரு இடத்துல வாசித்தேன், ஒவ்வொரு பெண்ணும் 6 மடங்கு ஆண்களை விட எண்ணத்திலையும் சிந்தனையிலும் வலிமையானவளாம். 8 மடங்கு. ஆமாம், நம்ம தாங்க, நம்ம தான் 6 மடங்கு வலிமையான. பாஸ்டர்ஸ்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. 6 மடங்கு, 8 மடங்கு அவர்களை விட நாம் தைரியசாலியா. ஆமாவா? கைத்தட்டுக்கு பலத்தம் உங்களுக்கு நீ என்கரேஜ் பண்ணுவீங்க.
ஆனால் இவையெல்லாம் நாம் எதுக்காக செலவிட வேண்டும்? கர்த்தருடைய நாமத்திற்காக மாத்திரம் நான் செலவிட வேண்டும். நான் 8 மடங்கு வலிமையானவன் போய் வீட்டில் போய் அடிச்சிடாதீங்க. நான் ஆண்டவருடைய நாமத்துக்கு மாத்திரம் நாம் இவற்றையெல்லாம் செலவிட வேண்டும். ஆனால் பெண்களாகிய நாம் எப்படிப்பட்டவர்கள்? உயர்ந்தவர்கள். மென்மையானவர்கள் தான் கூடவே நம்ம எப்படிப்பட்டவங்க? உயர்ந்தவர்கள். கர்த்தர் தாமே இங்கே வந்துள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆகும் ஆகும் என்று சொல்லி நம்ம ரெக்ஸம்மா நிறைய ஆகும் சொன்னாங்கல்ல ஆரம்பத்தில், என்னெல்லாம் ஆகும் என்று சொன்னார்கள். நானும் சில ஆகுங்களை சொல்லி உங்களை வாழ்த்தி விட்டு செல்ல நான் ஆசைப்படுகிறேன். முதல்ல யோவான் 14:14 தெரியுமா வசனம்? என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அது அப்படியே ஆகுங்க. ஆண்டவருடைய நாமத்தினாலே நீங்கள் எதையாவது கேளுங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே ஆகும், ஆகும், ஆகும். ஆண்டவருடைய நாமத்தினாலே எனக்கு இது வேணும் அது வேணும், தேவையானது ஒன்று தான், அதை மாத்திரம் நீங்கள் ஆண்டவர் இடத்துல கேளுங்க. ஆண்டவர் அதை அப்படியே உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகிறார், என் நாமத்தினாலே, மத்தேயு யோவான் 16:28 என் நாமத்தினாலே நீங்கள் ஒன்றையும் கேட்கலையா, இதுவரை நீங்கள் ஒன்றுமே கேட்கலையா, நீங்கள் கேளுங்க, அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி இங்கேருந்து போக சொல்ல நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தினாலே எவைகளெல்லாம் கேட்கிறீர்களோ அவையெல்லாம் அப்படியே ஆகும். ஆமேன், ஆமேன். ரெண்டாவதாக நான் பார்க்கும்போது சங்கீதம் 37:4 கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை நிறை செய்வார். உங்களுக்கு என்னென்ன தேவையோ, உங்கள் இருதயத்தில் நீங்கள் என்னெல்லாம் கேட்டிருக்கீங்களோ, வேண்டுதல் செய்கிறீங்களோ, அதையெல்லாம் அப்படியே உங்களுக்கு ஆகும், அப்படியே உங்களுக்கு ஆகும். உங்கள் இருதயத்தின் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற ஆண்டவர் அருகிலே உங்கள் இந்த மாநாட்டிலே இருக்கிறார். நீங்கள் கேளுங்கள், ஆண்டவர் அப்போது உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை எல்லாம் அப்படியே ஆகும். ஆமென். அதே மாதிரி மார்க்கு மத்தேயு 15:28 விசுவாசத்திலேயே பாக்கியவதி, நீ விரும்பினபடியெல்லாம் ஆக கடவது. நீங்கள் என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு இப்போவே ஆக கடவது. என்னெல்லாம் விருப்பம் இருக்கோ, ஆனால் கடைசியாக ஒரே லைனில் சேர்த்துக்கணும், ஆகிலும் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. நீங்கள் என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கேளுங்க. இந்த மீட்டிங் முடிஞ்சு போகிறதுக்குள்ளே உங்களுக்கு ஆக கடவுது. கடைசியாக நம்ம வாசிக்கிறோம், விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். அதுதான் நம்ம தலைப்பு. அது எங்கே இருக்குங்க? மார்க்கு 9:23 இருக்கு. விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். நீங்கள் விசுவாசிங்க, ஆண்டவர் அதை அப்படியே உங்களுக்கு ஆகும் என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடைசியாக 33, சங்கீதம் 33 இதில் பார்க்கும்போது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதே நம்ம யோசுவால நம்ம வாசிக்கிறோம் 21:45 இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு அவர் சொல்லியிருந்த வார்த்தைகளில் ஒன்றும் தவறி எல்லாம் அப்படியே நிறைவேறிடுச்சு. அதே போல் ஆண்டவர் சொல்லியிருக்கார், சொல்ல அவர் அநேக வாக்குத்தத்தங்களை நமக்கு உங்களுக்காக சொல்லியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தெல்லாம் அப்படியே உங்களோட வாழ்க்கையில நிறைவேற்ற நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் மீது அதிகமாய் காணப்படுவதாக. அதே 1 நாளாகமம் 29:12 கடைசி பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? பலத்தினாலும் அல்ல, அது இல்லை, பலத்தினால எவரை மேன்மைப்படுத்தவும் எவரை பலப்படுத்தவும் உம்மாலே ஆகும். ஆமாங்க, பலவீனங்கள் ஏதாவது இருந்தால் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு சுகத்தை கொடுத்து நல்ல பலத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து அப்படியே உங்கள் பலவீனங்கள்லாம் நீக்கி உங்களை அனுப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். அப்படியே உங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் எவரை மேன்மைப்படுத்தவும் எவரை பலப்படுத்தவும் நம்மளை எல்லாவற்றையும் பலப்படுத்த ஆண்டவராலே ஆகும். எனக்கு இந்த வியாதி இருக்கே அந்த வியாதி இருக்கே என்று கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் பலப்படுத்த ஆண்டவராலே ஆகும். சகரியா 4:6 நம்ம வாசிக்கிறோம், பலத்தினாலும் அல்ல ஆண்டவருடைய ஆவியை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மன விருப்பத்தின்படி எவைகளை கேட்கிறோ அவையெல்லாம் ஆகும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த நம்ம பேராயர் அம்மாவுக்கு மீண்டும் ஒரு விசையை நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுக்கிறேன். அவர் செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் தாமே அவரோடு இருந்து அவரை வழிநடத்துவாராக. ஆமென்.